வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கனடா மேடத்தை பிக்கப் பண்ணிட்டு காரை ஓட்டிட்டு இருக்காரு முத்து. மேடம் கனடாலாம் எப்படி இருக்குன்னு கேட்க, ரொம்ப நல்லா இருக்கு, என்ன குளிர் தான் ஜாஸ்தி, மைனஸ் டிகிரி வரையிலும் போகும்னு சொல்றாங்க ஜீவா. மேடம் வீட்டுல 23 22ன்னு ஏசிய வச்சாலே தாங்க முடியாது, மைனஸ்னா 0வுக்கு கீழே இருக்கும், அந்த குளிர்ல எல்லாம் எப்படி மேடம் வாழ்றீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு ஆச்சரியமா. ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டமா தான் இருக்கும், போக போக பழகிடுங்கிறாங்க ஜீவா. நான் கூட இங்கிலீஷ் படம் டப்பிங்க பார்க்கும்போது என்னடா எப்ப பார்த்தாலும் கையில டம்ளரை வச்சுட்டே சுத்துறானுங்களேன்னு நினைப்பேன், இப்படியெல்லாம் குளிர் அடிச்சா எந்நேரமும் பாட்டிலோட தான் இருக்கணும் போல அப்படின்னு ஆச்சரியமா சொல்ற முத்து. இந்த தடவை எத்தனை நாள் மேடம் இங்க இருப்பீங்கன்னு கேக்குறாரு. ஒரு 1 or 2 weeks இருப்பேன். இங்க ஒரு புது பிளாட் ஒண்ணு வாங்கியிருக்கேன், அது ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அது முடிஞ்சிருச்சுன்னா கிளம்பிருவேங்கிறாங்க ஜீவா. பிளாட்டை வாங்கி இங்க போட்டு நீங்க எதுக்கு மேடம் அங்க போறீங்க அப்படின்னு முத்து கேட்க, இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு தோணுச்சு, இந்த வீட்டை நான் போனதுக்கு அப்புறம் ரெண்ட்டுக்கு இல்ல லீஸுக்கு விட்டுருவேன், அது ஒரு இன்கமா இருக்கும்ல அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. முன்னெல்லாம் வாழ்றதுக்காக சிறுக சீரக சேர்த்து வச்சு ஒரு வீட்டை வாங்கினாங்க, இப்ப கடனுக்காவது ஒரு வீட்டை வாங்கி அந்த கடன் அடைக்க சம்பாதிக்கிறதுக்கு ஓடுறாங்க. என் அண்ணன் ஒருத்தன் இருக்காங்க மேடம், அவனும் இப்படிதான் இப்ப ஒரு பங்களா வீட்டை வாங்கி வாடகைக்கு விட போறேன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, ஓ நல்லதுதான், இப்பெல்லாம் ஒரே இன்கம் இருந்தா மட்டும் லைஃப ரன் பண்றது கஷ்டம் அப்படின்னு ஜீவா சொல்ல, அதுக்காக ரன்னு ரன்னுன்னு ரன் பண்றதுலயே வாழ்க்கை ஓடிட்டு இருந்தா என்னங்க மேடம் அர்த்தம், கொஞ்சம் நிறுத்தி நிதானமா கூட வாழலாம், ஒன்னும் தப்பில்ல, வாழ்க்கை எங்கேயும் ஓடாதுல்ல அப்படின்னு முத்து சொல்ல ஜீவா சிரிச்சிடுறாங்க. நீங்க இன்னும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க, நீங்க மாறவே இல்லைங்கிறாங்க ஜீவா. ஆமாங்க மேடம், நான் என்னைக்குமே மாற மாட்டேன். அப்ப எப்படியும் ஒரு 10 நாள் கிட்ட இருப்பீங்களாங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க, ஆமா நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, நீங்க அவைலபிளா தானே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க ஜீவா. நீங்க இங்க இருக்கிற வரலாம் எங்க கூப்பிட்டாலும் வரேங்க மேடம், ஒன்னும் பிரச்சனை கிடையாதுன்னு முத்து சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க ஜீவா. நான் தான் மேடம் உங்களுக்கு thanks சொல்லணும் அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்குன்னு கேக்குறாங்க ஜீவா. இல்லங்க மேடம், இதுக்கு முன்னாடி போன தடவை வந்தப்ப என் கார்ல வந்தீங்க, இந்த தடவை வரும்போது கரெக்டா என் நம்பரை ஞாபகம் வச்சு கூப்பிட்டு இருக்கிறீங்க, அதுதான்னு முத்து சொல்றாரு. லாஸ்ட் டைம் 2 நாள் உங்க கூட டிராவல் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இருக்க போறது ஒரு வாரம், இதுல புதுசா ஒரு ஆளோட கார்ல போய் அந்த ஆள் ரூடாவோ மூடியான டைப்பாவோ இருந்தா எனக்கு அதெல்லாம் சரியா வராது. இங்க இருக்கிற நாள் நான் ஹாப்பியா இருக்கணும், நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா சிரிச்சு பேசுறீங்க, I like தட்னு ஜீவா சொல்றாங்க. Thank you thank you madam, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்கன்னு முத்து சொல்றாரு. உங்க லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு ஜீவா கேட்க, எனக்கு என்னங்க மேடம், நமக்கு ஜாலியா ஓடிட்டு இருக்கு. இப்ப நமக்கு 2 கார் ஓடுதுங்க மேடம், ஒரு காரை வாடகைக்கு விட்டுருக்கிறேன்னு முத்து சொல்ல, ஓ தட்ஸ் குட்ங்கிறாங்க ஜீவா. இந்த காரு என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்ததுங்க மேடம் அப்படின்னு முத்து சொல்ல, பூ விக்கிறாங்கன்னு சொன்னீங்களேன்னு யோசனையா கேக்குறாங்க ஜீவா. ஆமாங்க மேடம், இப்ப அது மட்டும் கிடையாது, இந்த ஃபங்க்ஷனுக்கு ஸ்டேஜ்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலையும் பாத்துட்டு இருக்கான்னு பெருமையா முத்து சொல்றாரு. ஓ நம்ம கண்ட்ரில அது ரொம்ப நல்ல பிசினஸ் இல்ல அப்படின்னு ஜீவா கேட்க, ஆமாங்க மேடம், இங்க பிறந்த நாள்ல ஆரம்பிச்சு காது குத்து, பொண்ணு சடங்கானது, நிச்சயதார்த்தம், கல்யாணம், ரிசப்ஷனு, வளைகாப்பு, கல்யாண நாளு, மணி விழா, பொன் விழா, அவ்வளவு ஏன் கடைசியா 16ஆம் நாள் காரியம் வரைக்கும் ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே இருப்பாங்களே அப்படின்னு முத்து ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாரு. எப்பவுமே டிமாண்ட் இருக்கிறது இந்த டெக்கரேஷன் பிசினஸ் தான் ஜீவா சொல்றாங்க. ஆமாங்க மேடம், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறா, படிப்படியா பெரிய தொழிலதிபரா வருவா பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல, போன தடவை வந்தப்பயும் உங்க ஒய்ஃப பத்தி ரொம்ப பெருமையா பேசுனீங்க, இப்பவும் அப்படிதான் பேசுறீங்கன்னு ஜீவா சொல்ல, எப்பவுமே அப்படிதாங்க மேடம் பேசுவேன், பொண்டாட்டி ஆச்சுல அப்படின்னு ஒரு மாதிரி சினுக்கமா சொல்றாரு முத்து. அவ்வளவு லவ்வா அப்படின்னு ஜீவா கேட்க, ஆமாங்க மேடம் அப்படின்னு வெக்கத்தோட சொல்ற முத்து, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க மேடம்னு கேக்குறாரு. ஜீவா கொஞ்சம் சைலண்ட் ஆகுறாங்க. அப்புறம் இல்ல, எனக்கு இன்ட்ரெஸ்டும் இல்ல, நான் கரியர்ல ஃபோக்கஸ் பண்றேன், அதனாலதான் இந்த ஏஜ்லயே என்னால சொந்தமா வீடு வாங்க முடிஞ்சது. லாஸ்ட் டைமே இங்க ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா தான் வந்தேன், அப்பவே முடிஞ்சிருந்தா இப்ப வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு ஜீவா சொல்ல, ஏங்க மேடம் போன தடவை என்னாச்சுன்னு முத்து கேக்குறாரு. அது ஒரு சின்ன ப்ராப்ளம், என்கிட்ட இருந்த பணம் வேற மாதிரி செலவாயிடுச்சு அப்படின்னு ஜீவா சொல்ல, எவ்வளவு மேடம் சாதாரணமா கேக்குறாரு முத்து. ஒரு 30 lakhs போயிடுச்சுன்னு ஜீவா சொல்ல, 30 லட்சமா அப்படின்னு ஆச்சரியமா முத்து கேட்க, ஆமா, என்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி 2 ஃப்ராடுங்க வாங்கிட்டாங்க, லாஸ்ட் டைம் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட நீங்க விட்னஸ்க்கு சைன் பண்ணீங்களே அப்படின்னு ஜீவா சொல்ல, ஓ ஆமா ஆமா, ஏதோ பணம் பைசான்னு சொன்னீங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க, அந்த பணம் தாங்கிறாங்க ஜீவா. ஓ அப்போ உங்களை ஏமாத்திட்டாங்களா, யாருன்னு சொல்லுங்க மேடம், நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, புடிச்சிடலான்னு முத்து சொல்றாரு. நோ நோ, அதெல்லாம் முடிஞ்சு போனது, அத பத்தி யோசிக்க கூட நான் ரெடியா இல்ல. முத்து, இப்போ நீங்க என் பிளாட்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ரெடி ஆயிட்டு வரேன், 10 மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் போகணும் அப்படின்னு ஜீவா சொல்ல, போயிடலாங்க மேடம்ங்கிறாரு முத்து. ஜூஹு பீச் பிரதான சாலைன்ற இடத்துல அண்ணாமலையும் விஜயாவும் வாக்கிங் வந்துகிட்டு இருக்காங்க. ஏங்க இங்க பாருங்களேன் அப்படின்னு விஜயா காட்ட, நம்ம வீட்டுல இருக்கும்போது கூப்பிட்டாலும் வாக்கிங் வர மாட்டேங்க, துள்ளி குதிச்சிட்டு வரேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. நம்ம வீட்டுக்கிட்டயா? அங்க ஒரே தூசியும் புகையுமா தான் இருக்கும், பைக் சத்தம் ஆட்டோ சத்தம்னு ஒரே எரிச்சலா இருக்கும், அந்த தூசில எல்லாம் நடந்தா எனக்கு ஜலதோஷம் தான் பிடிக்கும் அப்படின்னு விஜயா சொல்ல, அந்த ரோட்ல யாரும் நடக்கிறது இல்ல, நடக்கிற எல்லாருக்குமா வந்துட்டு இருக்குன்னு அண்ணாமலை கேட்க, உங்களுக்கு எல்லாம் அது பழகிடுச்சிங்கிறாங்க விஜயா. ஹில் ஸ்டேஷன்ல கையை விரிச்சிட்டு ஓடுற மாதிரி விஜயா ஆஹா அப்படின்னு ஓடுறாங்க. சுத்தி சுத்தி வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜில்லுன்னு காத்து, அந்த கடல் அலை சத்தம், இந்த காரு வண்டி சத்தம் எதுவுமே இங்க இல்ல, மனசுக்கு லேசா இருக்குன்னு ரிவர்ஸ்ல நடக்கிறாங்க. நல்லா நடக்கலான்னு கையை வீசி நடக்க விஜயா அப்படின்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. நம்ம இந்த பக்கம் போகணும்னு அவரு சொல்ல, இதுதாங்க பீச் ஹவுஸ்ங்கிறது. ஏங்க மனோஜ் கரெக்டா பிளான் பண்ணி நல்லா தாங்க வாங்குறான் அப்படின்னு விஜயா சொல்ல, எது நீ இப்படி வாக்கிங் போக அவன் பிளான் பண்ணானா? எல்லாத்துக்கும் அவனையே கொண்டாடிக்கிட்டு இருக்காத, நானும் பாக்குறேன் என்ன அவன் மட்டும்தான் கரெக்டா நடக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா அவன் தான் பெரிய பிசினஸ் எல்லாம் பண்ணி பங்களாவெல்லாம் வாங்க போறான் அப்படிங்கிற விஜயா எக்ஸைட்டா அங்க ஓட, அப்படியெல்லாம் செஞ்சாதான் நம்ம பசங்களை உனக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, முன்னாடி போன விஜயா திரும்பி வந்து அவனை குறை சொல்லாம உங்களால இருக்க முடியாதே, இப்படியே பேசி பேசிதான் காலம் ஓடிடுச்சு. மனோஜ் மாதிரி முன்னுக்கு வர்ற வழியை பார்த்திருந்தீங்கன்னா அந்த காலத்திலேயே இந்த ஏரியாவுல 5 வீடாவது வாங்கி இருக்கலாம் அப்படின்னு விஜயா சொல்ல, உன்னை கல்யாணம் பண்ணா 10 வீடு வாங்கினா கூட உனக்கு பத்தாது, நடக்கும்போது அதிகமா பேசாத, மூச்சு வாங்கும், அப்புறம் தாங்காது வான்னு சொல்லிட்டு நடக்கிறாரு அண்ணாமலை. விஜயா முகத்தை திருப்பி காமிச்சிட்டு கடுப்போட வேகமா நடக்க மெதுவா மெதுவாங்கிறாரு அண்ணாமலை. ஆஹா, காத்து எப்படி வீசுதுங்க, இந்த பணக்காரங்க இருக்கிற இடம்னாலே காத்து கூட சுகமா இருக்குதுங்க, காத்து ஜில்லுன்னு அடிக்குது அப்படின்னு விஜயா சொல்ல, பணக்காரவங்களுக்காக காத்து அடிக்கல, கடல் காத்து அப்படி அடிக்குது. காசு பணம் ஏழை பணக்காரன் எதுவுமே அந்த கடலுக்கு தெரியாது, எல்லாத்துக்குமே சமமா தான் வீசுங்கிறாரு அண்ணாமலை. இருக்குங்க, இந்த ஏரியா அப்படி இருக்குங்க, பாருங்க ரோடெல்லாம் எவ்வளவு கிளீனா இருக்கு, மரம் செடியெல்லாம் எவ்வளவு பச்சை பசேன்னு இருக்கு அப்படின்னு விஜயா அட்மையர் பண்ணிக்கிட்டே வர, பின்ன என்ன வேக வச்சா இருக்கும், எல்லாம்னா பச்சையா தான் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதானே நீங்க மாச சம்பளம் வாங்கியே பழகிட்டீங்க, எப்படா 1ஆம் தேதி வரும்னு பார்த்து பார்த்தே உங்க காலம் போயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, 1ஆம் தேதி எல்லாத்துக்கும் வரும், அதே 1ஆம் தேதி சம்பளம் வருதான்னு எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்காங்க தெரியுமா, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கோ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரெண்டு காதையும் விரல வச்சு அடிச்சுக்கிற விஜயா, நீங்க பேசி பேசியே தான் இப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் இப்படியே இருந்தா பரவாயில்ல, ஆனா ஒண்ணு சொல்றேன், பொருளோ அனுபவமோ எது கிடைச்சாலும் கொஞ்ச நாள் விமர்சனம் பண்ணாம இருக்கிறது நமக்கு நல்லது அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அந்த வீட்டை வாங்க போறோம், வாக்கிங்க வந்தாச்சு, இதெல்லாம் அனுபவிக்க கூடாதா? எனக்கு அந்த வீடு இந்த இடம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம வீட்டு காத்து நல்லாவே இருக்காது அப்படின்னு விஜயா பல்ல கடிச்சிட்டு சொல்ல, 30 வருஷமா அங்க வாழ்ந்திருக்கிறோம், வாழ்ற வீட்டை குறை சொல்றது ரொம்ப பாவம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏதாவது நல்லதா பேசுங்களேன், உங்க கூட நடக்கிறதே தப்பு, நான் முன்னாடியே போறேன் அப்படிங்கிற விஜயா வேகமா முன்னாடி நடக்க, விஜயா கோவத்துல இருக்க ஒரு இளநீ குடிச்சிட்டு போ அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எனக்கு வேணாம், நீங்களே குடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற விஜயா வேகமா போயிட்டா. சார் வாங்க சார், இளநீ சாப்பிட்டுட்டு போங்க, பொள்ளாச்சி இளநீ சார், தேன் மாதிரி இருக்குங்கிறாரு இளநீ விக்கிறவரு. எனக்கு தேனெல்லாம் வேணாம், ஒரு இளநியை வெட்டி கொடுங்கிறாரு அண்ணாமலை. இந்த ஏரியாவுக்கு புதுசா சார், இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இளநியை வெட்டுறாரு அவரு. ஆமாப்பா, என் பையன் புதுசா இங்க வீடு வாங்கி இருக்கிறான், அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாரும் இங்கதான் தங்கி இருக்கிறோம்னு அண்ணாமலை சொல்றாரு. எந்த வீடு சார்னு இளநீ வெட்டுறவர் கேட்க, அதோ அங்க பாரு அந்த கடைசி வீடுதான் அப்படின்னு அண்ணாமலை கைய காமிக்க, டெட் எண்டுங்களான்னு கேக்குறாரு இளநீ வெட்டுறவரு. ஆமா அதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அந்த வீடா சார்னு அவரு கேட்க, ஆமா என் பையன் தான் வாங்கி இருக்கிறான், அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஆமா இந்த வீடு இவ்வளவு தள்ளி இருக்கே, காய்கறி கடை, மெடிக்கல் ஷாப் இதெல்லாம் இங்க இருக்கான்னு கேக்குறாரு அண்ணாமலை. 2 தெரு தள்ளி போனா மார்க்கெட்டு கூட இருக்குங்க சார் அப்படிங்கிறவரு இளநியை வெட்டி ஸ்ட்ரா போட்டு அண்ணாமலை கிட்ட குடுக்கறாரு. அப்ப இந்த ஏரியால எல்லா வசதியும் இருக்குங்கிறியாங்கிறாரு அண்ணாமலை. ஆமாங்க சார், 2 தெரு தள்ளி போனா எல்லா பொருளும் கிடைக்குங்க சார் அப்படின்னு சொல்ல, சரி சரி அப்படிங்கிற அண்ணாமலை பணத்தை எடுத்து கொடுத்துட்டு அடிக்கடி இந்த பக்கம் தான் வருவேன், என்னை பாத்துக்க, இளநிக்கு 5 ரூபா கம்மி பண்ணிக்கங்கிறாரு அண்ணாமலை. ஆ சரிங்க சார் அப்படின்னு சொல்ற இளநீ வெட்டுறவரு அவர் போனதுக்கு அப்புறம் போன் எடுக்கிறாரு. ஹலோ சார் அப்படின்னு கூப்பிட்டு யாருக்கோ கால் பண்ணி என்னவோ பேசுறாரு. ரெஜிஸ்டர் ஆபீஸ் வர்ற ஜீவா, முத்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்க எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆயிடும், நீங்க வேணா டீ காஃபி சாப்பிட்டு வாங்கங்கிறாங்க. சரிங்க மேடம் நான் வெயிட் பண்றேன் அப்படிங்கிற முத்து காருக்கு போக ஜீவா ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்குள்ள போறாங்க. உள்ளர வர்ற ஜீவா, சார் இந்த டாக்குமெண்ட்ஸ பத்தி டீடைல் கேட்கணும்னு சொல்ல, அதோ அந்த மேடத்தை பாருங்கன்னு ஒருத்தர் கைய காட்டுறாரு. அந்த லேடி கிட்ட வந்து பேசி ஏதோ சொல்ல, அவங்களே ஏதோ சொல்லி இன்னொரு பக்கம் கைய காட்டுறாங்க. முத்து வெளியே காரை தொடச்சிட்டு இருக்காரு. அதே நேரம் மனோஜும் ரோஹிணியும் மொட்டை பாசும் அங்க வந்து இறங்குறாங்க. என்ன ப்ரோ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எப்படியும் 2-3 லட்சம் வந்துரும் இல்லன்னு மனோஜ் கேட்க, 3 கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்க போற ஞாபகம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் விசாரிக்க தானே வந்திருக்கோம், எவ்வளவு ஆகும்னு உள்ள சொல்லுவாங்கங்கிறாரு மொட்டை பாஸ். மனோஜ், எல்லாத்துக்கும் பணம் எப்படி ரெடி பண்றது அப்படின்னு ரோஹிணி கேட்க, you don't worry Rohini, நமக்கு தான் 6 மாசம் டைம் இருக்குல்ல, விடு பாத்துக்கலாம், மத்த டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல 3 பேரும் நடக்கிறாங்க. ப்ரோ உன் தம்பி முத்து இங்க வர சொல்லிட்டியா அப்படின்னு மொட்டை பாஸ் கேட்க, நான் எதுக்கு வர சொல்ல போறேன்னு மனோஜ் கேக்குறாரு. அதோ அங்க நிக்கிறானே அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு கைய காமிக்க அங்க முத்து வண்டியை தொடச்சிட்டு இருக்காரு சீரியஸா. இங்க என்ன பண்றான்னு மனோஜ் யோசிச்சுட்டு இருக்க, ஹலோ ப்ரோ அப்படின்னு கைய நீட்டுறாரு பார்க் ஃப்ரெண்டு. உன்னை கூப்பிடாதுன்னு தடுக்கிறதுக்குள்ள முத்து பாத்துடுறாரு. தொடைக்கிற துணிய கார் மேல வச்சுட்டு, என்னடா 3 பேர் இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்க, வீடு வாங்க போறோம்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, பணத்தை ரெடி பண்ணிட்டியா, இன்னைக்கே வாங்க போறியான்னு முத்து கேக்குறாரு. டேய் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும், மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் என்னென்னு விசாரிக்க வந்தேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓ விசாரணை பண்ண வந்திருக்கீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆமா நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு ரோஹிணி சந்தேகத்தோட கேட்க, நான் இங்க சவாரிக்கு வந்திருக்கேன், கஸ்டமர் உள்ளர இருக்காங்கங்கிறாரு முத்து. அப்ப சரி நீங்களும் வாங்க உள்ள போய் பேசிட்டு வரலான்னு பார்க் ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு முத்துவ. ப்ரோ அவ எதுக்குங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் நீ கூப்பிட்டாலும் நான் வரல, ஏற்கனவே விசாரிக்கிறதுக்கு நீங்க 3 பேரும் கும்பலா தான் போறீங்கன்னு முத்து சொல்றாரு. 3 பேர் ஒரு கும்பலா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை 3 பேர் சேர்ந்து செஞ்சீங்கன்னா அது கும்பல் தாங்கிறாரு முத்து. அட இவனை விடு ரோஹிணி, இப்படிதான் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பான். டேய் அப்பா கிட்ட வீட்டை விக்க சொன்னப்ப முடியாதுன்னு தடுத்தல்லடா, இன்னும் எண்ணி 3 மாசத்துல என் வீட்டை என் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ண இந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் வருவேண்டான்னு சொடக்கு போட்டு சொல்றாரு மனோஜ். எழுதி வச்சுக்கோன்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி பெருமையா சிரிக்கிறாங்க. டேய் உன்னை மறந்துட்டேடான்னு முத்து சொல்றாரு. என்ன அப்படின்னு மனோஜ் ஆர்வமா கேட்க, தொடைய தட்டுறதுக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. நீ சொன்னதெல்லாம் நான் மறந்துருவேன், பேப்பர் பேனாலாம் எடுத்துட்டு வரல, ஒன்னு சைடா மெசேஜ் அனுப்பி விட்டு நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், போடா போய் வேலையை பாரு போடா அப்படின்னு முத்து சொல்ல, முறைச்சிட்டு நிக்கிற மனோஜ் கிட்ட, மனோஜ் நீ வா நம்ம போலான்னு கூட்டிட்டு போறாங்க ரோஹிணி. உள்ளர மனோஜ் வேகமா வர்ற ரெண்டு பேரும் அவரை ஃபாலோ பண்ணி வர்றாங்க. ஒருத்தர்கிட்ட வந்து சார் செக் பண்ணி சொல்றவரை பாக்கணும்னு மனோஜ் சொல்ல, அதோ அவர் தான் அந்த லேடி கிட்ட பேசிட்டு இருக்கவரை காமிக்கிறார் ஒருத்தர். வா ரோஹிணின்னு வர்ற மனோஜ் அவரு அங்கிட்ட பேசிட்டு இருக்காருன்ற இங்கிதம் கூட இல்லாம, சார் நாங்க புது வீடு வாங்க போறோம் அப்படின்னு சொல்ல, வாங்குங்க யார் வேண்டான்னு சொன்னதுங்கிறாரு அவரு. அதுல சார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும், என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு தெரிஞ்சுக்கணும்னு மனோஜ் சொல்ல, ரெஜிஸ்ட்ரார் அங்க இருக்காரு அங்க பாருங்கன்னு இன்னொரு இடத்த கைய காமிக்கிறாரு அவரு. ரோஹிணி வா போலாம் அப்படின்னு மனோஜ் நடக்க ரோஹிணியும் சந்தோஷம் பின்னாடியே நடக்கிறாங்க. இன்னொரு இடத்துக்கு வர்ற மனோஜ் அங்க உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட சார் வணக்கம் சார்ங்கிறாரு. வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்க மனோஜ் டீடைல்ஸ் எல்லாம் சொல்றாரு. அப்போ உள்ள இருந்து வர்ற ஜீவா இவங்களை கவனிக்கல, டாக்குமெண்ட்டை மட்டுமே பாத்துக்கிட்டு முதல்ல பேசின லேடி கிட்ட வர்றாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு அவங்க திரும்ப சரியா அங்க மனோஜ், ரோஹிணி, அந்த பார்க் ஃப்ரெண்ட் எல்லாரும் நிக்கிறத பாத்துறாங்க. அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. முதல்ல நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. ரோஹிணி சொல்றாங்க இல்லையா, சார் முதல்ல அவங்கள பணத்தை அனுப்ப சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லப்பா உன் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுப்பான்னு இன்ஸ்பெக்டர் சொல்றதையும், டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க சார்னு ஜீவா சொல்றதையும், ரோஹிணி அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல ரெண்டு பேரும் அதை கிரீடியா பாக்குறதையும் நினைச்சு பாக்குற ஜீவாக்கு ரொம்பவே கடுப்பாகுது. சீ அப்படின்னு கோவமா வெளியே வர்ற ஜீவா, முத்து கிளம்பலாம் வண்டியை எடுங்கன்னு வேகமா சொல்றாங்க. வேலை முடிஞ்சிருச்சாங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் முடிஞ்சது கிளம்பலாம் அப்படின்னு ஜீவா சொல்ல முத்துவும் பரபரப்பா வந்து வண்டியை எடுக்கிறாரு. ஜீவா கோவமா இருக்கத கண்ணாடி வழியா பார்த்துட்டு, என்னங்க மேடம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சது, நாளைக்கு வந்து டாக்குமெண்ட் வாங்கிக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க ஜீவா. நல்ல விஷயம் தானேங்க மேடம், அப்புறம் ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்கன்னு ஜீவாவை பார்த்து கேக்குறாரு முத்து. நான் லைஃப்ல திரும்ப யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்கள பார்த்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்ல, சரிங்க மேடம் டென்ஷன் ஆகாதீங்க, அடுத்து எங்கேயோ ஷாப்பிங் போகணும்னு சொன்னீங்களே போலாமான்னு முத்து கேக்குறாரு. இல்ல வேண்டாம், மூட் அவுட்டா இருக்கு, நீங்க பிளாட்டுக்கே போயிடுங்கன்றாங்க ஜீவா. சரிங்க மேடம் போயிடலாம் அப்படிங்கிற முத்து நேரா பிளாட்டுக்கு வந்துடுறாரு. அவர் வண்டியை நிறுத்தியும் கூட ஜீவா அதே கோபத்துல உட்கார்ந்து இருக்காங்க. மேடம் என்ன டென்ஷன்ல தான் இருக்கீங்களா அப்படின்னு முத்து கேட்க, என்ன அப்படின்னு ஜீவா கேக்குறாங்க. இல்ல வீடு வந்துருச்சுன்னு முத்து சொல்ல, ஓ அப்படின்ற மாதிரி ஜீவா பாக்குறாங்க. ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்க மேடம் பாத்துக்கலாம்னு முத்து கேக்குறாரு. இல்ல வேண்டாம், ஒரு சின்ன அப்செட் அவ்வளவுதான் அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. ஏதோ பொருள்லாம் வாங்கினேன்னு சொன்னீங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க, இன்னைக்கு வேண்டாம் முத்து, நாளைக்கு போலாம், நான் கால் பண்றேன் சரியா அப்படிங்கிற ஜீவா டாக்குமெண்ட் எடுத்துட்டு காரை விட்டு கீழே இறங்குறாங்க. கீழே இறங்குற முத்து, மேடம் பெட்டி அப்படின்னு சொல்ல அவருக்கான பணத்தை கொடுத்துட்டு அந்த லக்கேஜ் கொஞ்சம் மேல எடுத்துட்டு வந்துடுறீங்களான்னு ஜீவா கேக்குறாங்க. சரிங்க மேடம்னு முத்து சொல்லிட்டு எடுக்க போறாரு. இவங்க மூட் அவுட்டோடய நடக்கிறாங்க. உள்ளர சூட்கேஸோட வர்ற முத்து, மேடம் இங்க வச்சிருக்கேன் நான் போயிட்டு வரேங்கிறாரு. முத்து ஒரு நிமிஷம் இந்தாங்கன்னு ஜீவா நீட்ட, என்னங்க மேடம் இதுன்னு முத்து கேக்குறாரு. கூலிங் கிளாஸ் உங்களுக்கு தாங்கிறாங்க ஜீவா. எனக்கான முத்து கேட்க, கனடால இருந்து கிளம்பும் போது உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கணும்னு தோணுச்சு அதான் வாங்கிக்கோனுங்கன்னு கூலிங் கிளாஸ் நீட்டுறாங்க ஜீவா. என்னங்க மேடம் என்ன ஞாபகம் வச்சு சவாரிக்கு கூப்பிட்டதே பெரிய விஷயங்க, எனக்காக பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, எனக்கு தானாங்க மேடம்னு முத்து கேக்குறாரு. உங்களுக்கு தான் இந்தாங்க வாங்கிக்கோங்கன்னு நீட்டுறாங்க ஜீவா. போட்டு பாக்கவான்னு கேட்க, போட்டு பாருங்க அதுக்கு தானே கொடுத்தேன்னு ஜீவா சொல்றாங்க.
கூலிங் கிளாஸ் போடுற முத்து எப்படிங்க மேடம் இருக்குன்னு கேட்க திரும்பி பாக்குற ஜீவா ஏய் நைஸ் அப்படிங்கிறவங்க இந்தாங்க நீ இன்னொன்னு நீட்டுறாங்க. அதான் குடுத்துட்டீங்களேங்க மேடம் அப்படின்னு முத்து சொல்ல, இது உங்க ஒய்ஃபுக்கு, அவங்கள பத்தி பேசாம நீங்க இருக்க மாட்டீங்கல்ல, அதான் ரெண்டு வாங்கினேங்கிறாங்க ஜீவா. இல்லங்க மேடம், அவ அந்த மாதிரி கூலிங் கிளாஸ் எல்லாம் போட மாட்டாங்க மேடம் அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல நீங்க போய் குடுங்க, அவங்க கண்டிப்பா போட்டுப்பாங்க, அவங்க இந்த டெக்கரேஷன் வேலையெல்லாம் பாப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, வெளியில போறப்பெல்லாம் போட்டுக்குவாங்க, புடிங்க அப்படின்னு இன்னொன்னையும் கொடுக்க தயங்கிக்கிட்டே அதை வாங்கிக்கிற முத்து, ஓகேங்க மேடம் கொடுத்துட்றேங்க, எனக்கு கொடுத்ததை விட என் பொண்டாட்டிக்கு கொடுத்தீங்க பாருங்க, அதாங்க மேடம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க மேடம், என்ன இதுல ஒரு போட்டோ எடுங்க மேடம் அப்படின்னு தன்னோட செல்ல முத்து ஜீவா கிட்ட கொடுக்குறாரு. அவங்க போட்டோ எடுத்து முடிச்சதும், மேடம் எனக்கெல்லாம் யாராவது பொருள் கொடுத்தாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா, அதனால நீங்க இதை குடுக்குற மாதிரியே நான் வாங்குற மாதிரியும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், அப்பதான் இவ அதை நம்புவா அப்படிங்கிறாரு முத்து. அப்போ ஜீவா கையில இருந்து குடுக்குற மாதிரி முத்து செல்ஃபி எடுக்கிறாரு. நல்லா இருக்கு இல்லைங்க மேடம்னு முத்து கேட்க, நல்லா இருக்கு அப்படின்னு ஜீவா சொல்ல, thanks madam, அப்ப நான் கிளம்பவா மேடம், நாளைக்கு காலையில கால் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, நான் கால் பண்றேங்கிறாங்க ஜீவா. சரிங்க மேடம் நான் வந்துடுறேங்க மேடம் அப்படிங்கிற முத்து நடக்கிறாரு. திடீர்னு ஞாபகம் வந்தவரா ரெண்டு எட்டு திரும்பி வந்து, அப்புறம் நீங்க கொடுத்த இந்த கண்ணாடியை நானும் என் பொண்டாட்டியும் போட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறோங்க மேடம் அப்படின்னு முத்து சொல்ல, சரி ஓகேன்னு சிரிக்கிறாங்க ஜீவா. மனோஜ் பீச் ஹவுஸ்ல சேர்ல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் குவாலிட்டியா இருக்கணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பிடுவேன். அனுப்பிட்டீங்களா? சரி நான் பாத்துட்டு சொல்றேன் அப்படின்னு போன்ல பேசிட்டு போனை வைக்கிறாரு. டீ கப்போட அங்க வர்றாங்க ரோகிணி. மனோஜ் அப்படின்னு கூப்பிட்டுட்டே வந்து உட்கார, ரோகிணி வீட்டுக்கு நேம் போர்டு அடிக்க கொடுத்திருந்தோம்ல, அது இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும் அப்படிங்கிற மனோஜ் கப்பை எடுத்து குடிச்சிட்டு இருக்காரு. ரோகிணி அவரையே பாத்துட்டு இருக்க, என்ன அப்படி பாக்குறேன்னு கேக்குறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனோஜ், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அதுவும் இவ்ளோ பெரிய வீடு அப்படின்னு ரோகிணி சொல்ல, நம்ம ரேஞ்ச் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு இருக்கு ரோகிணி, சீக்கிரமா பணத்தை ரெடி பண்ணி முழுசா இந்த வீட்டை நமக்கு சொந்தமாக்கிடணும் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க அங்க ஒரு கார் வருது. அது ஒரு பெரிய ஒயிட் கலர் பென்ஸ் கார். அத பாக்குற மனோஜ், நேம் போர்டு வந்துருச்சு போல, ஆனா இவ்ளோ காஸ்ட்லியான கார்லயா வருது அப்படின்னு மனோஜ் யோசனையா கேட்க, அது அவ்வளவு பெரிய ஷாப்பா இருக்கும் போல அப்படின்னு ரோகிணிய சொல்றாங்க. உடனே எந்திரிக்கிற மனோஜ், அம்மா அப்பா எல்லாரும் வாங்க, நேம் போர்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கார்ல இருந்து ஒருத்தர் இறங்குறாரு. என்ன நேம் போர்டு வந்துருச்சா? அப்ப கையோட வீட்டுக்கு முன்னாடி மாட்டிட சொல்லுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயா வர எல்லாரும் பின்னாடி வர்றாங்க. வந்தவர்கிட்ட போர்டு எங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, போர்டா அப்படின்னு வந்தவர் கேக்குறாரு. ஆமாங்க, ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்க வேண்டாமா? ரோமையா ஹவுஸ்ன்னு தானே அடிச்சிருக்கீங்க, எடுத்துட்டு வாங்கன்னு மனோஜ் சொல்றாரு. என்னையா என்ன பேசிட்டு இருக்க நீ? யாருன்னு தெரியாம நீயே ஒண்ணு பேசுவியா அப்படின்னு வந்தவர் கேட்க, நேம் போர்டு கம்பெனில இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைச்சோம், எங்க வீட்டுக்கு நேம் வச்சு நேம் போர்டுக்கு ஆர்டர் கொடுத்திருந்தோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, யார் வீட்டுக்கு யார் பேர் வைக்கிறது அப்படின்னு வந்தவர் கேக்குறாரு. என் வீட்டுக்கு என் பேர் வைக்கிறோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அத உன் வீட்டுல போய் வச்சுக்க அப்படின்னு வந்தவர் சொல்றாரு. இதாங்க என் வீடு, நாங்க வாங்கிட்டோங்கிறாரு மனோஜ். ஆமா அப்படின்னு விஜயாவும் சொல்ல, வாங்கிட்டீங்களா? யார்கிட்ட இருந்துன்னு வந்தவர் கேக்குறாரு. ஓனர் கிட்ட இருந்துன்னு 3 பேரும் சொல்றாங்க. ஓனர் கிட்ட இருந்து தான் வாங்கணும்னு சொல்ல, யார் அந்த ஓனரு அப்படின்னு வந்தவர் கேக்குறாரு. என்ன இத்தனை கேள்வி கேக்குறீங்க?
துபாய் பிசினஸ்மேன் மிஸ்டர் கதிர் அவர்கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கோம்னு மனோஜ் சொல்றாரு. யோ, அவன் ஓனர்லாம் இல்ல, இங்க வாடகைக்கு இருந்தவன் அப்படின்னு வந்தவர் சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுலயும் விஜயா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஹலோ, என்ன யார் நீங்க? வந்ததுல இருந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, இருங்க ஓனருக்கு கால் பண்றேன் அப்படிங்கிற மனோஜ் கொஞ்சம் தள்ளி வந்து ட்ரை பண்றாரு போன்ல. என்னங்க ஏதோ பிரச்சனையா இருக்கும் போல இருக்கேன் Meena ஹஸ்கி வாய்ஸ்ல முத்துக்கிட்ட கேட்க, ஆமா ஆமா வழக்கம் போல ஏதோ பஞ்சாயத்துல மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப், கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்கன்னு வாய்ஸ் வந்துட்டு இருக்கு மனோஜுக்கு. The number you are calling is switch ஆஃப்னு மறுபடியும் வந்துகிட்டே இருக்கு. ரோஹிணி பக்கத்துல வர்றாங்க. அவரோட கையை பிடிச்சி மனோஜ் என்னாச்சுன்னு ரோஹிணி கேட்க, போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு கொஞ்சம் பயத்தோடு சொல்றாரு மனோஜ். பின்ன ஆஃப் பண்ணி தான் வச்சிருப்பான், அடுத்தவன் வீட்டை அவன் வீடுன்னு சொல்லி வித்திருக்கான்ல அப்படின்னு வந்தவர் சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் தாழ்ந்த குரல்ல கேக்குறாரு. இந்த வீட்டோட ஓனரே நான் தான் அப்படின்னு வந்தவர் சொல்ல எல்லாருமே திகைச்சு போய் நிக்கிறாங்க. விஜயா நெஞ்சில கைய வச்சிடுறாங்க. நாளைய ப்ரோமோவுல ஜீவா வீட்டுக்குள்ள வந்து சேர்ல உட்கார்ந்து இருக்காரு முத்து. உனக்கு மனோஜ் தெரியுமா? உன்னோட முன்னாள் லவ்வருங்கிறாரு முத்து. இப்ப உனக்கு என்ன வேணும்னு ஜீவா கோவமா கேக்குறாங்க. என் அப்பாவோட 35 வருஷ உழைப்பு, அதை ஏமாத்தி அவங்கிட்ட இருந்து வாங்கிட்டு ஓடிட்ட அப்படின்னு முத்து கோவமா கேட்க, அந்த பணத்தை எப்பவோ நான் அவங்கிட்ட கொடுத்துட்டேன். லாஸ்ட் டைம் நான் இங்க வந்தப்பவே உன் அண்ணன் என்ன பாத்துட்டான், போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் ப்ராப்ளம் பண்ணிட்டான். அப்பவே 30 லட்சத்தை கொடுத்துட்டேன், நீங்க தான் சைனும் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு விட்னஸ் சைன் போட்டதே நீதானே அப்படின்னு ஜீவா சொல்ல யோசிக்கிறாரு முத்து. சோ கதைக்களம் கொஞ்சம் விறுவிறுப்பாயிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.